அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தே.
இயேசு நாமத்தினாலே காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாய் இன்றைய வாழ்வு தரும் உணவு வழியாய் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டுமாய் வேத வசனத்துக்கு நாம் செவி கொடுத்து செபிப்போமாக. யோவான் எழுதின நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். இவைகளுக்கு பின்பு இயேசு திபோரியா கடல் எனப்பட்ட கலிலேயா கடலின் அக்கறைக்கு போனார். அவர் வியாதிக்காரரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியால் அவருக்கு பின் சென்றார்கள். இயேசு மலையின் மேல் ஏறி அங்கே தம்முடைய சீஷரோடு கூட உட்கார்ந்தார். அப்போது யூதருடைய பண்டிகையாக பாஸ்கா சமீபமாய் இருந்தது. இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதை கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார். சிரம் தாழ்த்தி செபிப்போம். தகப்பனே, இந்த நிகழ்ச்சியின் வழியாய் ஆண்டவர் திரளான ஜனங்களை பார்த்து வெகு தூரத்திலிருந்து வருகிறார்கள், இத்தனை திரள் திரள் ஜனங்கள் என்னிடத்தில் அற்புதம் நடக்கிறது என்று விசுவாசத்தோடு வருகிறவர்களுக்கு வெறும் சுகம் பலம் மட்டுமல்ல ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு உடல் சரீரத்தின் ஆரோக்கியத்தின் உணவை கூட ஆயத்தப்படுத்தும்படி தன் சீடர்களுக்கு அழைப்பு கொடுத்த தேவனே, இன்றைக்கு உம்மை தேடி இந்த நிகழ்ச்சியின் வழியாய் பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே, இந்த தேசத்திலிருந்து உலகமெங்கும் பார்க்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். தாகத்தோடு கூட இந்த வேத வசனத்துக்கு செவி கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் எப்படி மனம் இறங்கி அவர்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டீரோ, அப்படியாய் ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சியின் வழியை பார்க்கிற அத்தனை பிள்ளைகளுடைய இதயத்தின் ஏக்கங்களை கர்த்தாவே அவைகளை நிறைவேற்றும்படியா நாங்கள் செபிக்கிறோம். காலையில வேலைக்கு போகும்போது வரும்போதும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு இருப்பீராக. பள்ளிக்கூடம் போகும்போது உம்முடைய பிள்ளைகளோடு இருப்பாக. இந்த மாதத்தில் ஆண்டவரே, இப்பொழுது ஆண்டவரே எக்ஸாம் தொடங்க இருக்கிறது. ஆண்டவரே, பிள்ளைகள் எல்லாம் எக்ஸாம் பயத்தில் இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஞானத்தையும் அருளையும் கொடுக்கும்படியா செபிக்கிறோம் அப்பா. அவர்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்பினீரே. பிள்ளைகள் படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஞானத்தையும் அருளையும் கொடுக்கும்படியா செபிக்கிறோம். பயங்கள் நீங்கும்படியா செபிக்கிறோம். உம்மிடத்துல வருகிறவரை ஒருவரும் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லையே கர்த்தாவே. இந்த நிகழ்ச்சியின் வழியாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆறுதல் படுத்துவீராக.
ஒவ்வொரு தாய் தகப்பனுடைய உள்ளத்தில் இருக்கிற விண்ணப்பங்களை நிறைவேற்றுவீராக. வியாதிகளை சுகப்படுத்துவீராக. எதிர்காலங்களை கை ஆசீர்வதிப்பீராக. கையிட்டு செய்கிற வேலைகளை கர்த்தர் பல மடங்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாய் உம்முடைய அன்பின் கரங்களில் ஒப்புக்கிடுகிறோம் அப்பா. கர்த்தர் நீங்கள் அப்படியே செய்கிறமைக்காய் நன்றி. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியின் வழியாய் ஒவ்வொருவரையும் சந்தித்து நீங்கள் ஆசீர்வதித்து வருகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.